ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் வந்துட்டு சேபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளகின் இருக்குது. ஸோ அந்த பிளகினை யூஸ் பண்ணி நம்ம டெக்ஸ்ட்டுக்கு தேவையான நியான் எஃபெக்ட்டையும் அப்புறம் ஃபயர் எஃபெக்ட்டையும் எப்படி நம்ம கிரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முதல்ல நம்ம ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் ஓப்பன் பண்ணிப்போம். ஒன்ஸ் நம்ம ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் ஓப்பன் பண்ண பிறகு நியூ கம்போசிஷன் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிப்போம். கிளிக் பண்ணிட்டு கீழே வந்துட்டு டியூரேஷன் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதில் வந்துட்டு நம்ம ஒரு 15 செகண்ட்ஸ் கொடுத்துப்போம். ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெக்ஸ்ட் லேயரை நம்ம இதில் ஆட் பண்ணிப்போம். கீழே டைம்லைன் ஏரியாவில் வந்துட்டு நம்ம ரைட் கிளிக் பண்ணிட்டு நியூ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு நம்ம டெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு டெக்ஸ்ட் லேயர் வந்துட்டு ஆட் ஆயிரும்.
அப்படி இல்லை அப்படின்னா ஷார்ட்கட் வந்துட்டு கீபோர்டில் Ctrl T அப்படிங்கிற லெட்டரை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டெக்ஸ்ட்டுக்கான அந்த டூல் வந்துட்டு ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த ப்ரிவியூ விண்டோவில் போயிட்டு ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டெக்ஸ்ட் டூல் வந்துட்டு டைப் பண்ணுறதுக்கான அந்த ஆப்ஷன் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தேவையான நேம் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நேமை டைப் பண்ண போகிறேன். நேமை டைப் பண்ணிவிட்டு கீபோர்டில் கண்ட்ரோல் பட்டனை ஹோல்டு பண்ணிவிட்டு ஏ பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ that உங்களோட அந்த நீங்கள் டைப் பண்ண அந்த லெட்டர் வந்துட்டு ஓவராலாக செலக்ட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குற மாதிரி ரைட் சைடில் வந்துட்டு டெக்ஸ்ட்டுக்கான அந்த கேரக்டர் ஏரியாவில் வந்துட்டு நீங்கள் பிக்சல்னு இருக்கும். ஸோ அது வந்து டிஃபால்ட்டாக 36 இருக்குது. நம்ம அதை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ஒரு 200 அப்படிங்கிறத கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த ஃபைலுக்கு கீழே வந்துட்டு செலெக்ஷன் பட்டன் இருக்கும். ஸோ அந்த செலெக்ஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பார்க்குற மாதிரி இந்த டெக்ஸ்ட்டை வந்து நீங்கள் ப்ரிவியூ விண்டோவுக்கு சென்டராக இருக்கிற மாதிரி நகர்த்தி வச்சுருங்க. ஒன்ஸ் நம்ம நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த டெக்ஸ்ட் லேயரை வந்து நம்ம சென்டராக நம்ம ப்ளேஸ் பண்ண பிறகு அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான ஃபாண்ட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு இராஸ் போல்டு ITC அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபாண்ட்டை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிரியேட் பண்ண அந்த டெக்ஸ்ட் லேயருக்கு கீழே வந்து நம்ம ஒரு சாலிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேயர் ஒன்று கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த டைம்லைன் ஏரியாவில் வந்துட்டு நம்ம ரைட் கிளிக் பண்ணிவிட்டு நியூ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு சாலிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிருங்க. அப்படி இல்லைனா இதோட ஷார்ட்கட் வந்துட்டு கீபோர்டில் கண்ட்ரோல் பட்டனை ஹோல்டு பண்ணிவிட்டு ஒய் அப்படிங்கிற அந்த லெட்டரை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சாலிடுக்கான அந்த விண்டோ வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் ரீநேம் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு சாலிட் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக ரீநேம் பண்ணிவிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி டெக்ஸ்ட் லேயருக்கு கீழே இருக்கிற மாதிரி இதை ட்ராக் பண்ணி விட்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் எஃபெக்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு வீடியோ கோ பைலட் அப்படின்னு பாருங்க, அதுக்கு நேராக போயிட்டு நம்ம சேபர் அப்படிங்கிற அந்த பிளகினை நம்ம சூஸ் பண்ணுறோம். ஒன்ஸ் நம்ம சூஸ் பண்ணோடனே நம்ம கிரியேட் பண்ண அந்த சாலிட் லேயருக்கு மேலே இந்த சேபர் பிளகின் வந்துட்டு ஆட் ஆயிடுச்சு. ஆனால் நமக்கு வந்துட்டு இந்த டெக்ஸ்ட் லேயர் தனியாகவும் சேபரோட அந்த எஃபெக்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் தனியாகவும் இருக்குது. ஸோ இதை நம்ம எப்படி ஒன்றா மெர்ஜ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிள். அதுக்கு நம்ம இங்கே எஃபெக்ட் கண்ட்ரோல் அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமைஸ் கோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள். எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோர் டைப் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு நேராக வந்துட்டு டிஃபால்ட்டாக சேபர் அப்படின்னு இருக்குது. ஸோ அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு டெக்ஸ்ட் லேயர் அப்படின்னு கொடுங்க. கொடுத்த உடனே நமக்கு கீழே டெக்ஸ்ட் லேயர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் வந்து நோன் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் எந்த நேம் கொடுத்தீங்களோ அந்த நேமை செலக்ட் பண்ணிங்க. நான் வந்து விஜய்னு டைப் பண்ணேன். ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கு பக்கத்தில் வந்து சோர்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணிட்டு எஃபெக்ட் அண்ட் மாஸ்க் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்தோன்னே நமக்கு கிரியேட் பண்ண அந்த டெக்ஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த சேபர் எஃபெக்ட் வந்துட்டு அந்த லைட் எஃபெக்ட் வந்துட்டு நமக்கு அழகாக ஆட் ஆகிடுச்சு. ஆனால் வேல்யூஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே ப்ரீசெட் அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஸோ அதில் போய்ட்டு செலக்ட் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து நம்ம நியான் எஃபெக்ட்டை நம்ம ரெடி பண்ணி பார்ப்போம். ஸோ அதனால் நம்ம நியான் அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோ இன்டென்சிட்டி அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஸோ அதை நம்ம ஒரு 30 அப்படிங்கிறத கொடுத்து பார்ப்போம். ஸோ 30 அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்கேஸ் பிரைட்னஸ் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம், தப்பு இல்லை. கீழே க்ளோ ஸ்ப்ரெட்டுன்னு இருக்கு பாருங்கள், அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு 0.50 அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அதுக்கு கீழே வந்து க்ளோ பயோஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதையும் செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு அதையும் ஒரு 0.50ங்கிறத கொடுத்துருங்க. கீழே வந்துட்டு கோர் சைஸ்ன்னு இருக்கு பாருங்க, அந்த கோர் சைஸை செலக்ட் பண்ணிட்டு ஒரு 2.50 அப்படிங்கிறத கொடுத்து என்டர் கொடுத்துருங்க. அடுத்தது என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா லேயர் ஆப்ஷனில் வந்துட்டு உங்களுக்கு இந்த நம்ம கிரியேட் பண்ண அந்த டெக்ஸ்ட் லேயர் இருக்கு பாருங்க, அதுக்கு நேராக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு ஐ ஐக்கான் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த டெக்ஸ்ட் லேயரை வந்து நம்ம ஹைட் பண்ணிடுறோம். ஸோ சாலிட் லேயர் மட்டும் நமக்கு விசிபிளாக தெரிகிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டெக்ஸ்ட் லேயர் மட்டும் அந்த நியான் எஃபெக்ட் வந்துட்டு நமக்கு கரெக்டாக தெரியும் பார்க்குறதுக்கு. ஸோ இதுக்கப்புறம் பண்ண போகிறது எல்லாமே வந்துட்டு நம்ம அந்த டைம்லைன் ஏரியாவில் டியூரேஷனை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு சில அனிமேஷன்ஸ் வந்து நம்ம பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த லேயர் ஆப்ஷனில் வந்து நம்ம சாலிட் லேயரை செலக்ட் பண்ணிப்போம். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே டியூரேஷன் ஏரியாவில் வந்து செலெக்ஷன் இருக்குது பாருங்கள், அதை நகர்த்தி 0 செகண்ட், அதாவது ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு ஓரத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் நகர்த்தி வச்சிருங்க. நகர்த்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இந்த சாலிட் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அந்த சாலிடுக்கு நேராக உள்ள அந்த ஏரோ மார்க் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள். எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா கீழே வந்துட்டு நமக்கு எஃபெக்ட்ஸ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு ஒப்பாசிட்டின்னு இருக்கு பாருங்கள், அதுக்கு நேராக உள்ள அந்த ஸ்டாப் வாட்ச் மாதிரி இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நமக்கு 0 செகண்ட்ஸில் செலெக்ஷன் இருக்கும்போது இந்த ஒப்பாசிட்டி எவ்வளோ வச்சுக்கிறீங்கன்னா ஒரு 0 அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஸோ நமக்கு 0 செகண்ட்ஸில் இருக்கும்போது நம்ம கிரியேட் பண்ண அந்த டெக்ஸ்ட் எஃபெக்ட் வந்துட்டு நமக்கு டார்க்காக இருக்கணும். ஸோ அதனால் நம்ம 0 செகண்ட்ஸில் வச்சுட்டு ஒப்பாசிட்டியை நம்ம ஸ்டாப் வாட்சை கிளிக் பண்ணிவிட்டு 0ங்கிறத கொடுத்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா செலெக்ஷனை கொஞ்சம் நகர்த்துங்க. நகர்த்தி கரெக்டாக 4வது செகண்ட் இருக்கிற மாதிரி நகர்த்தி வச்சிருக்கேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 செகண்ட்ஸ் கரெக்டாக இருக்குது. ஸோ 4வது செகண்டுக்கு நம்ம செலெக்ஷனை நகர்த்திட்டோம். அதுக்கப்புறம் ஒப்பாசிட்டி அப்படிங்கிற அந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு 100 கொடுத்துட்டு நம்ம ஓகே கொடுத்துறோம். ஸோ இப்போ நம்ம செலெக்ஷனை நகர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 0 செகண்ட்ஸில் இருக்கும்போது டார்க்காக இருக்குது. செகண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி 4வது செகண்ட்ஸ் வரும்போது நமக்கு ஃபுல் டெக்ஸ்ட்டும் நமக்கு விசிபிளாக தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதே மாதிரி செலெக்ஷனை கடைசி லாஸ்ட்டில் கொண்டு போயிருங்க. அதாவது நம்ம 15வது செகண்டில் கடைசியில் இருக்கிற மாதிரி நம்ம செலெக்ஷனை நகர்த்தி வச்சிருவோம். நகர்த்தி வச்சுட்டு மறுபடியும் ஒப்பாசிட்டின்னு இருக்கு பாருங்க, அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு 0 கொடுத்துருங்க. ஸோ 0 கொடுத்து என்டர் கொடுத்துட்றோம். ஸோ அந்த செலெக்ஷனை மறுபடியும் நகர்த்துங்க. நகர்த்தி ஒரு 12வது செகண்டுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி நகர்த்துங்க. ஸோ 12வது செகண்டுக்கு நம்ம செலெக்ஷனை நகர்த்திட்டு ஒப்பாசிட்டிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு ஒரு 100 கொடுத்துருவோம். ஸோ இப்போ நீங்கள் செலெக்ஷனை நகர்த்தி பார்த்தோம்னா தெரியும், ஃபஸ்ட்டு 0 செகண்ட்ஸில் இருக்கும்போது நமக்கு டார்க்காக இருக்குது. 4வது செகண்ட் வர வர கொஞ்சம் கொஞ்சமாக டெக்ஸ்ட் விசிபிள் ஆகுது. அதுக்கப்புறம் 12வது செகண்ட் வர்ற வரைக்கும் நமக்கு டெக்ஸ்ட் தெரியுது. 12வது செகண்ட்லேருந்து கடைசியில் 15வது செகண்டுக்கு வர வர டெக்ஸ்ட் வந்துட்டு அப்படியே ஹைட் ஆகிட்டே வருது. அப்புறம் டிசால்வ் ஆகிடுது. ஸோ இதுதான் கான்செப்ட். ஸோ அதுக்கப்புறம் இந்த சாலிட் அப்படிங்கிற அந்த லேயரை அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஹைட் பண்ணிடுங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா அங்கே க்ளோ இன்டென்சிட்டி அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதுக்கு நேராக உள்ள அந்த ஸ்டாப் வாட்சை நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிவிட்டு செலெக்ஷனை வந்து 0 செகண்ட்ஸில் வச்சுப்போம். வச்சுட்டு ஏற்கனவே பண்ண மாதிரி தான் 0 செகண்ட்ஸில் இருக்கும்போது க்ளோ இன்டென்சிட்டியோட வேல்யூ வந்துட்டு நம்ம 0 அப்படிங்கிறத கொடுத்துருவோம். கொடுத்துட்டு கரெக்டாக 4வது செகண்டுக்கு தள்ளி செலெக்ஷனை நகர்த்தி வைங்க. 4வது செகண்ட்ஸில் இருக்கிற மாதிரி செலெக்ஷனை நகர்த்திட்டு அதுக்கப்புறம் அந்த க்ளோ இன்டென்சிட்டி அப்படிங்கிற அந்த வேல்யூவை பழையபடி நம்ம 30 அப்படிங்கிறத கொடுத்துருவோம். ஸோ நம்ம சாலிட் லேயருக்கு முன்னாடி ஓவராலாக பண்ண மாதிரி தான் 0 செகண்ட்ஸில் இருக்கும்போது டார்க்கராகவும் இன்க்ரீஸ் ஆக ஆக அந்த டெக்ஸ்ட்டுக்கான அந்த பிரைட்னஸ், அதாவது பேக்ரவுண்ட் நியான் எஃபெக்ட் வந்துட்டு நமக்கு படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. ஸோ அதே மாதிரி செலெக்ஷனை கொண்டு போய் கடைசியில் வச்சுருவோம். கடைசியில் வச்சுட்டு க்ளோ இன்டென்சிட்டி வேல்யூ வந்து நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு 0 அப்படிங்கிறத கொடுத்துருவோம். அதே மாதிரி செலெக்ஷனை வந்து நம்ம ஒரு 12வது செகண்டுக்கு நகர்த்திப்போம். 12வது செகண்டுக்கு செலெக்ஷன் நகர்த்திட்டு க்ளோ இன்டென்சிட்டியோட வேல்யூ வந்துட்டு நம்ம எவ்வளோ கொடுக்குறோம்னா 30 அப்படிங்கிறத கொடுத்துருவோம். ஸோ செலெக்ஷனை நகர்த்தி நம்ம கடைசியில் கொண்டு போக கொண்டு போக அந்த நியான் எஃபெக்ட் வந்து நமக்கு டிசால்வ் ஆகிட்டே வந்துடும். ஸோ நம்ம அனிமேஷனை கிட்டத்தட்ட பாதி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ செலெக்ஷனை நகர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும். 0 செகண்ட்ஸில் வரும்போது டார்க்கராகவும் இன்க்ரீஸ் ஆக வர செலெக்ஷன் நகர நகர நமக்கு டெக்ஸ்டோட அந்த நியான் எஃபெக்ட் வந்து நமக்கு பிரைட்டாக அழகாக தெரிய ஆரம்பிக்கும். மறுபடியும் 12வது செகண்டுக்கு மேலே 15வது செகண்ட் வரைக்கும் நமக்கு முடிய போகும்போது அந்த பிரைட்னஸோட அந்த லைட் எஃபெக்ட் வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிக்கிட்டே வந்து கடைசியில் வந்து சுத்தமாக மறைஞ்சிடும். ஸோ இது வரைக்கும் நம்ம இந்த க்ளோ இன்டென்சிட்டி அப்படிங்கிற அந்த வேல்யூ நம்ம அனிமேட் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோன்னா கலர் இன்பிட்வீன் கேப்பில் உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ அதையும் நீங்கள் ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு இப்போ ஒரு மொத்த டியூரேஷன் வந்து நம்ம 15 செகண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த 8வது செகண்டுக்கு மேலே 15வது செகண்ட் வரைக்கும் நமக்கு வேறு கலர் வேணும்னா அதையும் நம்ம மாற்றிக்கலாம். ஸோ அதுக்கு நம்ம 8வது செகண்ட்ஸுக்கு செலெக்ஷனை நகர்த்தி வச்சுப்போம். நகர்த்தி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல க்ளோ கலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதுக்கு நேராக உள்ள அந்த ஸ்டாப் வாட்சை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு நமக்கு ரோஸ் கலரில் இருக்குது டிஃபால்ட்டாக. ஸோ அதை நம்ம சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் கொடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து ப்ளூ கலரை சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு ஸோ இப்போ நம்ம செலெக்ஷனை நீங்கள் கடைசியில் கொண்டு போயிடுவோம். கூட கடைசியில் கொண்டு போயிட்டு ப்ளூ கலர் கொடுத்துருவோம். செலெக்ஷனை ஃபஸ்ட்டு 0 செகண்ட்ஸில் வச்சுட்டு ஏற்கனவே இருந்த மாதிரி அந்த ரோஸ் கலரை செலக்ட் பண்ணிப்போம். ஸோ இப்போ செலெக்ஷனை நீங்கள் நகர்த்தி பார்த்தீங்கன்னா தெரியும், 0 செகண்ட்ஸ்லேருந்து படிப்படியாக நகர்ந்து 8வது செகண்ட் வர்ற வரைக்கும் நமக்கு பிங்க் கலரில் நியான் எஃபெக்ட் தெரியுது. ஸோ அந்த 8வது செகண்டுக்கு மேலே நமக்கு சேஞ்ச் ஆகும்போது க்ளோவோட அந்த கலர் வந்து நமக்கு ப்ளூ கலராக சேஞ்ச் ஆகிடுது. ஸோ ஃபைனலாக நம்ம எஃபெக்ட்லாம் ஆட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு நீங்கள் கீபோர்டில் ஸ்பேஸ் பார் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அந்த வீடியோ வந்துட்டு ப்ளே ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம்பத்தில் டார்க்கராகவும் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அந்த நியானோட அந்த எஃபெக்ட் வந்துட்டு பிரைட்டாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். 8வது செகண்டுக்கு மேலே கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெக்ஸ்ட் ஹைட் ஆகிட்டே வந்துட்டு கம்ப்ளீட்டாக மறைஞ்சிரும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக எஃபெக்ட் ஆட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு ஜஸ்ட் நீங்கள் உங்களுக்கு ப்ரீசெட்டை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ப்ரீசெட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. ஸோ அதில் போய் நம்ம டிஃபால்ட்டாக நியான் அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதிலேருந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ப்ரீசெட் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபயர் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை கூட நீங்கள் சூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா எலக்ட்ரிக் அப்படின்னு இருக்குது, ஸோ அதை கூட நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ நான் வந்துட்டு எலக்ட்ரிக் அப்படிங்கிற அந்த ப்ரீசெட்டை சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இப்போ நீங்கள் செலெக்ஷனை நகர்த்தி பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னாடி வந்து வெறும் அந்த நியான் எஃபெக்ட் மட்டும் இருந்துச்சு. இப்போ வந்துட்டு நமக்கு நீங்கள் பார்க்குற மாதிரி அந்த எலக்ட்ரிக் கலரில், அதாவது கரண்ட் வேவ் இருக்கிற மாதிரி நமக்கு அந்த எஃபெக்ட் வந்துட்டு நமக்கு சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னாடி பண்ண அதே எஃபெக்ட் அதே அனிமேஷன் தான். பட் ஆனால் ப்ரீசெட்டு நம்ம சேஞ்ச் பண்ணதுனால இந்த நியான் எஃபெக்ட்லேருந்து எலக்ட்ரிக்கல் எஃபெக்ட்டுக்கு நம்ம ப்ரீசெட்டை மாற்றி வச்சுருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது மட்டும் இல்லை, நீங்கள் மறுபடியும் அந்த ப்ரீசெட்டில் போயிட்டு நம்ம ஃபயர் அப்படிங்கிறத கூட நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு சில ப்ரீசெட்டு வந்துட்டு நமக்கு அந்த வேல்யூ வந்துட்டு நம்ம சேஞ்ச் பண்ண தேவையில்லை, ஏற்கனவே முன்னாடி கொடுத்த அந்த வேல்யூ வந்துட்டு பக்காவாக செட் ஆகிடும். ஆனால் ஒரு சில ப்ரீசெட்டுக்கு வந்துட்டு வேல்யூஸை வந்து நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஃபயர் ப்ரீசெட் சூஸ் பண்ண உடனே இந்த ஃபயருக்கான அந்த எஃபெக்ட் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம இந்த க்ளோ இன்டென்சிட்டி அப்படிங்கிற அந்த வேல்யூவை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த க்ளோ பயோஸ் அப்படிங்கிறத கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் பார்க்குற மாதிரி வேல்யூ வந்து நம்ம கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம முன்னாடி கிரியேட் பண்ண அதே எஃபெக்ட் வந்துட்டு நமக்கு நம்ம சேஞ்ச் பண்ணக்கூடிய ப்ரீசெட்டுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு அழகாக ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இது தவிர நமக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமைஸ் ஸ்கோர் அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி விட்டோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ராஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த டிஸ்ட்ராஷன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் க்ளோ டிஸ்ட்ராஷன், கோர் டிஸ்ட்ராஷன் சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். ஸோ அதில் அந்த க்ளோ டிஸ்ட்ராஷனுங்கிறத எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள். எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து டிஸ்ட்ராஷன் டைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து டிஃபால்ட்டாக எனர்ஜின்னு இருக்குது. ஸோ அதை நம்ம ஸ்மோக் அப்படிங்கிறத சேஞ்ச் பண்ணலாம். சேஞ்ச் பண்ணோம்னா நம்ம கிரியேட் பண்ண எஃபெக்ட் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக மாடிஃபை ஆகும். ஸோ நீங்கள் செலெக்ஷனை நகர்த்தி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த டிஸ்ட்ராஷன் அமௌண்ட் அப்படிங்கிறத கூட நீங்கள் வேணும்னா குறைச்சிக்கலாம். குறைச்சி பார்த்தீங்கன்னா அந்த ஃபயருக்கான அந்த திக்னஸ் வந்துட்டு கம்மியாகும். அதே மாதிரி க்ளோ டிஸ்ட்ராஷன் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோர் டிஸ்ட்ராஷன் இருக்கு பாருங்க, அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி தான் டிஃபால்ட்டாக ஃப்ளூயிட் இருக்குது. உங்களுக்கு எனர்ஜி அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வேணும்னா நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்மோக் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வேணும்னா நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் செலெக்ஷனை நகர்த்தி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த க்ளோ டிஸ்ட்ராஷனுக்கும் கோர் டிஸ்ட்ராஷனுக்கும் வித்தியாசம் இருக்குது. கோர் டிஸ்ட்ராஷன் அப்படின்னா நம்ம ஆட் பண்ண அந்த ப்ரீசெட்டோட அந்த எஃபெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த டெக்ஸ்ட்டே வந்துட்டு உங்களுக்கு பெண்ட் ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா இது இந்த ஒய் லெட்டர்லாம் பார்த்தீங்கன்னா பெண்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த மாதிரி பெண்ட் ஆகிட்டு இந்த ஃபயர் எஃபெக்ட் வந்து நமக்கு ப்ளே ஆகும். ஸோ அதுதான் அந்த கோர் டிஸ்ட்ராஷன் அப்படிங்கிறது. அதுவே அந்த க்ளோ டிஸ்ட்ராஷன் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டெக்ஸ்ட் பெண்ட் ஆகாது. அதுக்கு பதிலாக வந்துட்டு நம்ம கிரியேட் பண்ண அந்த நியான் எஃபெக்ட்டோ அப்படி இல்லைனா ஃபயர் எஃபெக்ட்டோ மட்டும்தான் பெண்ட் ஆகும். ஸோ அதுதான் இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ அதுதான் வந்துட்டு க்ளோ டிஸ்ட்ராஷனுக்கும் கோர் டிஸ்ட்ராஷனுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ ஃபைனலாக நம்ம உங்களுக்கு நியான் ப்ரீசெட் வேணும்னா நீங்கள் நியான் ப்ரீசெட்டை சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பார்க்குற மாதிரி இதில் நிறைய ப்ரீசெட் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அதில் எந்த ப்ரீசெட் வேணுமோ அந்த ப்ரீசெட்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கங்க. சூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபைனலாக அனிமேஷனை பண்ணி முடிச்சிட்ட பிறகு கம்போசிஷன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு ஆட் டு ரெண்டர் கியூப்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு பெஸ்ட் செட்டிங் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை சூஸ் பண்ணிவிட்டு டிஃபால்ட்டாக பெஸ்ட்டுங்கிறத கொடுத்துட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கீழே வந்துட்டு அவுட்புட் மாடல் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு நேராக உள்ள அந்த லாஸ்லெஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஃபார்மட் அப்படிங்கிற இடத்துல ஏவிஐ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு குயிக் டைம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நான் இந்த குயிக் டைம் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை எப்படி கொண்டு வரதுன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கு நீங்கள் குயிக் டைம் ஆல்டர்னேட்டிவ்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் வீடியோ 2 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வீடியோ போய் பார்த்தீங்கன்னா குயிக் டைம் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்து இந்த குயிக் டைம் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் எப்படி கொண்டு வரதுன்னு தெரிஞ்சுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு ஃபார்மட் ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு வீடியோ கோடக் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த அனிமேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு H.264 இருக்கு பாருங்க, அதை செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த விண்டோவை லைட்டாக மேலே இழுத்து பார்த்தீங்கன்னா ஓகே அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்டு இந்த விண்டோவையும் ஓகே அப்படிங்கிறத கொடுத்து க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக அவுட்புட் 2 அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு நேராக உள்ள அந்த Not yet specified அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களோட ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் எந்த இடத்துல சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல சேவ் பண்ணிக்கலாம். ஃபைல் நேம் என்னவா சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். நம்ம வந்துட்டு சேபர் அவுட்புட் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரீநேம் பண்ணிக்கிறேன். ரீநேம் பண்ணிவிட்டு சேவ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு கீழே ஃபைனலாக வந்துட்டு ரெண்டர் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம கிரியேட் பண்ண அந்த வீடியோ வந்துட்டு நமக்கு ரெண்டர் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ரெண்டர் ஆகும்போது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடு வந்துட்டு அந்த ப்ளூ கலர் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் ஆகிட்டே வரும். ஸோ அது ஒன்ஸ் கம்ப்ளீட்டாக அந்த ப்ளூ கலர் ஃபில் ஆகிட்டு முடிச்சிட்ட பிறகு நமக்கு ரெண்டர் கம்ப்ளீட் ஆனதுக்கான அந்த இண்டிகேஷன் சவுண்டு வந்துட்டு நமக்கு ப்ளே ஆகும். ஸோ ஒன்ஸ் அந்த இண்டிகேஷன் சவுண்டு ப்ளே ஆன பிறகு இந்த ப்ளூ கலர் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆன பிறகு நம்ம டெஸ்க்டாப்பில் போயிட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம கிரியேட் பண்ண அந்த நியான் எஃபெக்ட்டோ அப்படி இல்லைனா ஃபயர் எஃபெக்ட்டோ நீங்கள் எந்த ப்ரீசெட்டை சூஸ் பண்ணுறீங்களோ அந்த வீடியோ வந்துட்டு நமக்கு அவுட்புட்டாக கிடச்சிரும். ஸோ அதை நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அழகாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ வந்துட்டு இப்போ ரெண்டர் ஆகி முடிச்சிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஆஃப்டர் எஃபெக்ட்ஸை மினிமைஸ் பண்ணிவிட்டு டெஸ்க்டாப்பில் போய் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட அவுட்புட் ஃபைல் வந்துட்டு நமக்கு கிடச்சிடுச்சு. ஸோ அந்த வீடியோ ஃபைலை நம்ம டபுள் கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம அந்த கிரியேட் பண்ண அந்த டெக்ஸ்ட்டோட அந்த நியான் ஃபயர் எஃபெக்ட் வந்து நமக்கு அழகாக கிடச்சிருச்சு. ஸோ செகண்ட்ஸ் முடிய போகும்போது நமக்கு அது அழகாக டிசால்வ் ஆகிடுச்சு. ஸோ இன்கேஸ் நீங்கள் நியான் எஃபெக்ட்டை சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நியான் எஃபெக்ட் வந்து ப்ளே ஆகும். நம்ம ஃபைனலாக ஃபயர் ப்ரீசெட்டை சூஸ் பண்ணியிருந்தனால நமக்கு அந்த ஃபயர் ப்ரீசெட் வந்து நமக்கு ப்ளே ஆச்சு. இன்கேஸ் உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ண அந்த டெக்ஸ்ட்டுக்கு நடுவில் வந்துட்டு ஏதாவது டெக்ஸ்டர் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஸோ அதுக்கு நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த எஃபெக்ட்ஸ் கண்ட்ரோல் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் வந்து ப்ராஜெக்ட் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு இப்போ அந்த டிஃபால்ட் ப்ராஜெக்ட் விண்டோ வந்துட்டு நமக்கு ஓப்பன் ஆகிடும். ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் இந்த பார்க்குற மாதிரி இந்த எம்டி ஸ்பேஸில் வந்து டபுள் கிளிக் பண்ணுங்கள். டபுள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபைல் எக்ஸ்ப்ளோர் வந்துட்டு ஓப்பன் ஆகும். ஸோ அந்த ஃபைல் எக்ஸ்ப்ளோரில் போய்ட்டு நீங்கள் ஏதாவது ஒரு டெக்ஸ்டர் இமேஜ் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணிடுங்க. ஸோ நான் வந்துட்டு நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த 3 டெக்ஸ்டர் இமேஜ் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதில் எது தேவையோ அதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஃபயர் ப்ரீசெட் சூஸ் பண்ணியிருக்கிறதுனால இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்கனோ டெக்ஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு இமேஜ் இருக்குது. ஸோ அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இம்போர்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். ஸோ இப்போ இந்த வால்கனோ அப்படிங்கிற அந்த இமேஜை நம்ம டைம் லைனில் இந்த டெக்ஸ்ட் லேயருக்கும் சாலிட் லேயருக்கும் மிடில் இருக்கிற மாதிரி நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிறோம். இம்போர்ட் பண்ணிவிட்டு இந்த கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாகுல் சுவிட்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ ஒரு சில ஆப்ஷன் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ அதில் வந்துட்டு உங்களுக்கு ட்ராக் மேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வால்கனோ அப்படிங்கிற அந்த இமேஜ் லேயரில் நோன் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஆல்பா மேட்டுன்னு இருக்கு பாருங்க, அந்த ஆல்பா மேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ உங்களுக்கு நம்ம அந்த கிரியேட் பண்ண அந்த டெக்ஸ்ட் லேயருக்கு ஏற்ற மாதிரி அந்த இம்போர்ட் பண்ண இமேஜ் லேயர் வந்துட்டு நமக்கு கிளிப்பிங் மாஸ்க்கு ஆட் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம செலெக்ஷனை நீங்கள் நகர்த்தி பாருங்கள். ஸோ வீடியோ ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த இமேஜ் வந்துட்டு இந்த டெக்ஸ்டருக்கு ஏற்ற மாதிரி நமக்கு விசிபிளாக தெரியுது. ஸோ இப்போ நம்ம கடைசியாக இம்போர்ட் பண்ண அந்த இமேஜ் லேயரை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு கீழே நார்மல் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்க்ரீன் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை கொடுத்துருங்க. ஸோ இப்போ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கூட அந்த டெக்ஸ்டர் வந்துட்டு உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ண அந்த டெக்ஸ்ட்டுக்கு உள்ளே வந்துட்டு பர்ஃபெக்டாக மெர்ஜ் ஆகிடும். ஸோ இப்போ நீங்கள் செலெக்ஷனை ஃபஸ்ட்லேருந்து வச்சுட்டு ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா அழகாக ப்ளே ஆகும். ஃபைனலாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சாலிட் அப்படிங்கிற அந்த லேயரை வந்து நம்ம 0 செகண்ட்ஸில் இருக்கும்போது டிசால்வ் ஆகி, அதாவது டெக்ஸ்டர் வந்துட்டு டார்க்காக இருக்கிற மாதிரியும் 4வது செகண்ட் வரும்போது நமக்கு விசிபிளாக தெரிகிற மாதிரி நம்ம ஒப்பாசிட்டியை மாற்றிருக்கோம். ஸோ அதே மாதிரி நம்ம இந்த வால்கனோ அப்படிங்கிற அந்த லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு இமேஜ் லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம சாலிட் லேயருக்கு பண்ண மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள். எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்ஃபார்ம் அப்படின்ட்டு பாருங்கள், அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள். எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு ஒப்பாசிட்டிங்கிறத ஸ்டாப் வாட்சை கிளிக் பண்ணுங்கள். செலெக்ஷனை 0 செகண்டில் வச்சுட்டு ஒப்பாசிட்டி வந்து 0 அப்படிங்கிறத கொடுத்து என்டர் கொடுத்துருங்க. ஸோ 4வது செகண்டுக்கு செலெக்ஷனை நகர்த்திட்டு ஒப்பாசிட்டிங்கிற வேல்யூ வந்துட்டு 100 அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அதே மாதிரி செலெக்ஷனை கடைசியில் கொண்டு போயிருங்க. 15வது செகண்டு கொண்டு போயிட்டு ஒப்பாசிட்டி வந்து 0 அப்படிங்கிறத கொடுத்து என்டர் கொடுத்துருங்க. அதேமாதிரி ஒரு 12 செகண்டுக்கு செலெக்ஷனை நகர்த்தி வச்சிருங்க. 12வது செகண்டுக்கு செலெக்ஷன் நகர்த்திட்டு ஒப்பாசிட்டி வந்துட்டு ஒரு 100 அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஃபைனலாக இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிப்போம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸோ இப்போ நீங்கள் செலெக்ஷனை நகர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 0 செகண்ட்ஸில் வந்து டார்க்கராக இருக்கும். ஸோ உங்களுக்கு செகண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகி 4 செகண்ட் வரும்போது உங்களுக்கு டெக்ஸ்ட்டும் சரி நம்ம கிரியேட் பண்ண எஃபெக்ட்டும் சரி அழகாக விசிபிள் ஆக ஆரம்பிச்சிடும். ஃபைனலாக நமக்கு செகண்ட்ஸ் முடிய போகும்போது டார்க்கர் ஆகிட்டு டெக்ஸ்ட் வந்துட்டு ஹைட் ஆயிரும். ஏற்கனவே நம்ம பண்ண மாதிரி தான் இதை எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னா கம்போசிஷன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு ஆட் டு ரெண்டர் கியூப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அவுட்புட் செட்டிங்லாம் வந்துட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபைனலாக நீங்கள் எங்கே சேவ் பண்ணணுமோ அங்கே நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வாட்டி நான் டெஸ்க்டாப்பை சூஸ் பண்ணிவிட்டு சேபர் அவுட்புட் 2 அப்படின்னு சொல்லிட்டு நான் ரீநேம் பண்ணிக்கிறேன். சேவ் அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். ரெண்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் பார்க்குற மாதிரி அந்த ப்ளூ கலர் வந்துட்டு ஃபில் ஆகிட்டே வருது. ஸோ இப்போ ரெண்டர் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஆஃப்டர் எஃபெக்ட்ஸை மினிமைஸ் பண்ணிவிட்டு சேபர் அவுட்புட் 2ன்னு இருக்கு பாருங்கள். இந்த ஃபைலை நம்ம ப்ளே பண்ணி பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் அழகாக வந்து நம்ம அந்த கிரியேட் பண்ண அந்த டெக்ஸ்டர் இமேஜ் வித் சேபர் எஃபெக்டோட நமக்கு அழகாக ப்ளே ஆகுது. ஸோ ஃபைனலாக செகண்ட்ஸ் முடியும் போது டார்க்கர் ஆகிட்டு கம்ப்ளீட்டாக மறைஞ்சிருது. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் இந்த எஃபெக்ட்ஸ் கண்ட்ரோல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணும்போது நீங்கள் எந்த ப்ரீசெட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ப்ரீசெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த வேல்யூ வந்து நீங்கள் கொடுக்கணும். நியான் ப்ரீசெட் சூஸ் பண்ணும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த வேல்யூஸை நீங்கள் கொடுக்கணும். ஃபயர் ப்ரீசெட் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேல்யூஸை கொடுக்கணும். ஸோ அந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நண்பர்களுக்கும் ஃபேமிலிகளுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.